இன்னைக்கு நம்ம பிளேசஸ் வீடியோல தென்னகத்து காஷ்மீர்னு அழைக்கப்படுற மூணார் பத்தி தான் பார்க்க போறோம். இது கேரள மாநிலம் இடுக்கில தாங்க அமைஞ்சிருக்கு. முதிரப்புல, நல்ல தண்ணி, குண்டலையாறு ஆகியவை இந்த இடத்துல சங்கமிக்கிறதுனால மூணாறு அப்படின்ற பெயர் இந்த இடத்திற்கு வந்திருக்கு. மூணாறு சுற்றிலும் பனிபடர்ந்து மேகமூட்டம் நிறைந்த மலைகளால் சூழ்ந்திருக்கும். அதனால இந்த இடத்துக்கு நிறைய சுற்றுலா பயணிகள் வருகை தராங்க. ஆயிரத்தி எண்ணூற்று எழுபதுல பிரிட்டிஷ் அதிகாரி ஜான் முன்ரோ மூணாறு தேயிலை பயிரிட உகந்த இடம்னு கண்டுபிடிக்கிறாரு. பின்னர் ஆயிரத்தி எண்ணூற்று எண்பதுல ஏ எச் ஷார்ப் மூணார்ல ஐம்பது ஏக்கர் நிலப்பரப்புல தேயிலை பயிரிடுறாரு. இங்க உற்பத்தியாகும் தேயிலை உலகம் முழுவதும் தனி சிறப்பை கொண்டதா இருக்கு. மூணாரோட முக்கிய பொருளாதாரமா தேயிலை, சுற்றுலா, மேலும் மற்ற விவசாயங்களும் இருக்கு. பனிரெண்டு வருடத்துக்கு ஒரு முறை பூக்கும் குறிஞ்சி பூ இங்க இருக்கும் ராஜமலையில பூக்கும். ஆனைமுடி சிகரம், ராஜமலை, மட்டுப்பட்டி அணை, எக்கோ பாயிண்ட், குண்டல ஏரி, டாடா டீ மியூசியம், சீயப்பாரா நீர்வீழ்ச்சி, Pothamedu view point, Eravikulam national park, rose garden போன்ற பல சுற்றுலா தலங்கள் மூணார்ல அமைஞ்சிருக்கு. இத மாதிரி வேற ஏதாவது பிளேசஸ் பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னா கமெண்ட் பண்ணுங்க. Rani Online ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.